Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம ஒரு புது வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். ஏற்கனவே இந்த மாதிரி ஷைனிங் பட்டு லுக் பூனம் சாரீஸ் நம்ம பார்த்துருக்கோம். அதில் இன்றைக்கி புது டிசைன் இருந்துச்சுங்க. ஸோ இந்த மாதிரி சாரீ கூடயே வரக்கூடிய டிசைன் இது. நம்ம என்ன துவைச்சாலும் போகாது. ஷைனிங்காக நம்ம இந்த மாதிரியான சாரீஸ் பார்த்துருக்கோங்க. இது வந்து சாரிலே பிரிண்ட் வரும். இந்த பிரிண்ட்டு கூட வந்து பார்த்திங்கன்னா துவைச்சா அந்த பிரிண்ட் வந்து வாஷ் அவுட் ஆயிரும். இந்த அதெல்லாம் இருந்தால் பாருங்கள். ஆனால் இது வந்து உடனேலாம் நம்ம வந்து துவைச்சோன்னா போகாதுங்க. வாஷிங் மிஷினில் போட்டு ரஃப் அடிக்கிறோன்னா போயிடும். கையில் நீங்கள் அலசி நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஆனால் என்றைக்குனாலும் ஒரு நாள் போக தான் செய்யும். பட் இந்த மாதிரி நம்ம எடுக்கும்போது இது வந்து என்றைக்குமே போகாது. ஸோ இது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அதை விட எனக்கு இது பெட்டராக தெரிஞ்சிச்சு. அதனால தான் இந்த வீடியோ 515 ரூபாய்க்கு பட்டு லுக்கில் பூனம் சாரி கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. அழகான க்ரீன் வித் ப்ளூ காம்பினேஷன். இந்த காம்பினேஷனே ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ எனக்கு பிடிச்ச சாரீஸ்லாம் அப்படி எடுத்து வைக்கிறேன். இதில் இருக்கக்கூடிய பார்டர் வந்து உங்களுக்கு அந்த ஆயில் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. பட் சாரியில் வரக்கூடிய இந்த பிரிண்ட் எல்லாமே உங்களுக்கு வந்து வாஷ் அவுட் ஆகாது. ஸோ அதில் இருக்கக்கூடிய அடுத்த கலர் பார்க்கலாம். இது ஒரு கலர். ஸோ அதில் கலர்ஸ் நான் எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். கொஞ்சம் தள்ளிக்கோங்க.
515.
ஸோ அதிலே வந்து green, darker shade of green இருக்குது. ஸோ அழகான எல்லோ வித் க்ரீன் காம்பினேஷன் இருக்குது. ஸோ டார்க்கர் ஷேடு நான் டார்க்கர் ஷேடு ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அடுத்து பெப்சி ப்ளூ, பிங்க் எடுத்து, ஸோ பிங்க் எடுத்து வச்சுருக்கேன். இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் எல்லாத்தையுமே நான் வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 515 ரூபா இருக்கக்கூடிய சாரீ. இது வந்து பார்த்திங்கன்னா பட்டு லுக்கு பூனம் சாரீ. இதில் இந்த க்ரீன், எனக்கு டார்க் க்ரீன் ரொம்ப பிடிச்சிருக்கு. எல்லோலே வந்து க்ரீன் பார்டர், பிங்க் பார்டர் ரெண்டு இருக்குது பாருங்கள். டிஜிட்டல் பிரிண்ட் மாதிரி வந்துலாம் நம்ம பார்த்துருக்கோம். வந்து அதே ஷைனிங்லேயே வந்து டிஜிட்டல் பிரிண்ட்டோடய வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி ஆயில் பிரிண்ட்லாம் நம்ம பார்த்துருக்கோம். டிஜிட்டல் பிரிண்ட்டும் வந்திருக்கு. அதையும் நம்ம ஒன்று பார்த்துடலாம். ஸோ அவ்வளோதாங்க. இன்றைக்கி பார்க்குற நம்ம வந்து பட்டு லுக் பூனம் சாரி. லாஸ்ட்டாக வந்து இந்த டிஜிட்டல் பிரிண்ட்டு பார்த்துடலாம். இது வந்து 425க்கு வந்திருக்கு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் இப்போ நம்ம பார்த்துருவோம் வாங்க. காட்டுங்கக்கா. ஸோ ஃபஸ்ட்டு வந்து இதுதான் ப்ளவுஸு. ப்ளைன் ப்ளவுஸ் வந்துடுது. கைக்கு மட்டும் உங்களுக்கு பார்ட்ரு வரும். இதுவும் சாரியோட முந்தான சாரி உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. ஓகேக்கா. ஸோ சாரி உள்ளே வந்து புது டிசைனாக வந்திருக்கு. அதனால தான் இந்த வீடியோ உங்களுக்கு வந்து அப்டேஷனாக பண்ணுறேன். ஸோ இது வந்து ஹேங்கர் கலெக்ஷன்ஸ் அப்படின்றனால கடகடன் சோல்ட் அவுட் ஆயிருங்க. ஸோ நீங்கள் பார்க்குறப்ப இந்த கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்கலாம். இன்னும் கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் வந்திருக்கலாம். இல்லைனா எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிருக்கலாம். இது வந்து பிளெயின் ப்ளவுஸ். இது வந்து முந்தான சாரி உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது.
இதுவா க்ரோஸா?
ஓகே,
ஏ இதுவாம்ல, இதவா சொன்னேன் க்ரோஸாம்ல.
அங்கே இருக்கு பாருங்க.
நான் பட்டு லுக் சாரின்ல சொல்லியிருக்கேன். இது வந்து ப்ளவுஸு, இது வந்து முந்தான சாரி உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. இதுக்கு இன்னொரு பேர் சொல்கிறாங்க, இதுக்கு குரோசா சாரின்னு சொல்கிறாங்க. ஓகேக்கா, இந்த காம்பினேஷன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவங்க வச்சிருக்கதான் என்னோட ஃபேவரட். உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து லாவெண்டர் வித் பிங்க் காம்பினேஷன் பார்க்கலாம். ப்ளவுஸ் வந்து பிளெயினாக வந்துடுது. இது வந்து முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது.
அக்கா அக்கா கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
ஓகேக்கா.
பிடிச்சிருந்தது.
ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம்.
பாப்பா தள்ளிக்க.
ரெட் வித் வயலட் காம்பினேஷன் பார்க்குறோம்.
ஏன் இந்த பூவாண்டி இருடி இருடி.
இது வந்து ப்ளவுஸு, இது வந்து முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது.
இந்த ஆங்கர்ல இருக்கு பாருங்க, அங்கேயே இருக்கு பாருங்க.
ஸோ பட்டு லுக்கில் நீங்கள் வந்து பூனம் சாரியை கிராண்டாக கட்டணும் அப்படின்னா இந்த மாதிரியான சாரீஸ் நீங்கள் ட்ரை பண்ணலாம். இதெல்லாம் நல்லா உங்களுக்கு ஒரு கிராண்டான லுக் தரும். ஸோ அடுத்து லைட் ஷேடு பேக்ரவுண்டில் வித் டார்க்கர் ப்ராடு உங்களுக்கு வந்து பார்டர் பார்க்கலாம். ஸோ இது வந்து முந்தான ப்ளவுஸு, இது வந்து முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. ஓகேக்கா, ஓகே. இப்போ அதிலே வந்து டிஜிட்டல் பிரிண்டில் இருக்கக்கூடிய பட்டு லுக் பூனம் சாரீ. இதில் ஒரே ஒரு பீஸ் தான் இப்போ நான் பார்க்கும்போது அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் வரும்போது இன்னும் கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்கலாம். அடுத்தடுத்து அவைலபிள் வரும்போது உங்களுக்கு நான் வந்து இன்னும் கலெக்ஷன்ஸ் காட்டுறேன். இன்றைக்கி வந்து இந்த பட்டு லுக் கலெக்ஷன்ஸில் இந்த பூனை அந்த டிஜிட்டல் பிரிண்ட் ஒன்று தான் இருக்குது. இது வந்து ப்ளவுஸு நல்லா ஷைனிங்காக இருக்கும் இந்த பூனம் பொறுத்த வரைக்கும். இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஸோ நிறைய பேருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேக்கா, தேங்க்ஸ்க்கா. ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த ஹேங்கர் கலெக்ஷன்ஸ்லேருந்து தாங்க எடுத்தேன். ஸோ இன்னொரு வீடியோவில் புது அப்டேட்ஸ், புது கலெக்ஷன்ஸோட உங்களை நெக்ஸ்ட்டு மீட் பண்ணுறேங்க. அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.